காவேரி ஆறு பார்த்தீங்கன்னா இப்போ கடல் மாதிரி காட்சி அளிச்சிட்டு இருக்கு.
போய் பாடுறா.
செமையா இருக்குல்ல. அந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போனாதான் வந்து நம்ம ஆறே இருக்கும் நார்மல் போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கரெக்டாக எவ்வளோ போயிட்டு இருக்குன்னா எழுபத்தஞ்சாயிரம் கண்ணாடி போயிட்டு இருக்கு.
மூணு பேர் வீடியோ
மேட்டூர்ல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் கண்ணாடி எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கண்ணாடி வந்துச்சு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, டேங்கெல்லாம் ஃபுல்லாக முழுகிருச்சு. ஆமா, இன்னொரு சேனல் இந்த வீடியோவில்
இன்னொரு சேனல் வீடியோ, அந்த வீடியோ சேனல் பழைய சேனல்.
பழைய சேனல் இல்லையா, நாளைக்கு வரும் பாரு நம்ம சேனல்ல. ஒரு மாசமா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா, தண்ணி கம்மியா இருந்து மக்கள் நாளைக்கு அதை வந்து அப்படியே பார்க்கலாம். நான் செவ்வாய்க்கிழமை போஸ்ட் போடுவேன், அதையும் வந்து பாருங்களேன்.
மேட்டூர் போகிறேன் நாளைக்கு.
மேட்டூர் போறீங்களா? எதுக்கு?
இந்தா இது வரைக்கும் வந்துருச்சுங்க கரெக்டா. இது வரைக்கும் வந்து அந்த இதெல்லாம் முழுகிருச்சு.
காரில் போகிறோம்.
அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக தெரியும்.
நாளைக்கு வேலை.
செமையா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க. அதனால வீடியோ கடைசியாக ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்க முடியல. இப்போ மறுபடியும் தண்ணி கம்மியாயிருச்சு. இந்த ஒரு நாலு படி தான் முழுகாம இருந்துச்சு, இது வரைக்கும் ஃபுல்லாக வந்துருச்சு.
நான் இப்போதான்
ஈரெல்லாம் இருக்கு தெரியுதா? அந்த இதெல்லாம் நனைஞ்சிருச்சு.
நோட்டிஃபிகேஷன் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இதான் இறங்கி போகிற படி. அந்த ஆற்றுக்கு போகணும்னா இந்த படியில இறங்கி போகணும். ஏன்டா மைக் ஆன்லயா இருக்கு? ஏ இந்த ஆடி பதினெட்டுக்கு பார்த்தீங்கன்னா முளைப்பாரியில விடுவாங்கல்ல, அதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. முளைப்பாரி கொண்டாந்து விட்டுருக்காங்க, ஆனால் போகல. எல்லா டைமும் குளிக்க விடுவாங்க. ஆடி பதினெட்டுக்கு பார்த்தீங்கன்னா குளிக்க விடுவாங்க. தண்ணி வந்துட்டு போயிடும். தண்ணி வந்துட்டு முன்னாடியே வந்துருமா, ஜூன் பன்னெண்டே வந்துட்டு போயிடும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. அதனால தண்ணி வந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அதனால யாரையுமே குளிக்கவே உள்ள முளைப்பாரி விட உள்ள ஒன்று ரெண்டு பேர் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க ஓரமாக நின்றுட்டு. இந்த அந்த சைடில் பாருங்க முளைப்பாரி பாருங்க, இங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க. நேற்று வரைக்கும் அது வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. அங்கே சாமியில கும்பிட்டுருக்காங்களா அது வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு தான் இல்லை அது வரைக்கும். முளைப்பாரியில விட்டுருக்காங்களா? இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா இது போட்டிருக்காங்க, சோளக்கருது. இது வரைக்கும் இருந்துச்சுடா நேற்று.
ம்
தண்ணியா?
ஆமா, அதான் சாமி கும்பிட்டு எப்படி கல்லெல்லாம் செட் பண்ணி எப்படி கும்பிட்டு போயிருக்காங்க அவரு.
ஆமா ஆமா, அது காவடி எடுத்தாங்க.
ஏய் இவங்க அங்க வரல, இது வந்து இவங்க இந்த முளைப்பாரி விட்டாங்கல்ல, விட்டுட்டு காசுலாம் வச்சிருக்காங்க.
ம்
எடுத்து தீனி வாங்கிக்கிறடே பிரசாந்த்.
சாமி காசு எடுக்கக்கூடாதுடா.
சாமி காசு எடுத்து நம்மளாட செலவு பண்றோம், கடையில தானே கொடுக்க போறோம்.
சாமி
நான் இங்கேயும் யாரை கும்பிட்டுருக்காங்க.
என்னடா முளைப்பாரி இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க.
அதுதான் ஆத்துக்குள்ளேயா போவாங்க.
அது நேத்து தண்ணி அது வரைக்கும் இருந்துச்சுடா. தண்ணி நேற்று அது வரைக்கும் இருந்துச்சு. நீ நிக்கிறே இல்ல, அது கீழே வரைக்கும் இருந்துச்சு. அதனால அது வரைக்கும்
ஈரப்பதம் அப்படியே வரணும்.
நம்ம சமையல் செய்யற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே முழுகி இருக்கு.
ஆ நெக்ஸ்ட் வீக் என்ன வீடியோ?
நெக்ஸ்ட் வீக் வந்து மீன் பிடிக்கிற வீடியோ இத்தனை தண்ணியில.
இல்ல
அப்படி பிடிச்சோம்னா இருங்க பாய் கம்பி என்னங்க பாருங்க பையன் கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்கடா.
டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சுன்னா பிரியாணி செய்யலாம்னு சொன்னீங்களா?
ஆமா மக்களே, அதை சொல்லிக்க மறந்துட்டேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேக்கு மேலே போயிருச்சு, செவன் கே வரப்போகுது சப்ஸ்கிரைபரு. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அது இல்லாமல் ஒரு பாப்பா வீடியோ பார்த்தீங்கன்னா டூ மில்லியன் வியூஸ் போயிருக்குது. நம்ம ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா. ரொம்ப நன்றி மக்களே. எவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. இதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்
ஆத்த பார்த்து காமிச்சீங்கன்னா அப்புறம் எப்படி தெரியும்?
டேய் அவங்களுக்கு ஆறு தாண்டா காட்டுறோம், நம்ம மூஞ்சி காட்டி என்ன பண்ண போறேன்டா.
ஆ இல்லைண்ணா, அந்த பொண்ணு நல்லா விளையாடுச்சுல,
அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. அவங்க சப்ஸ்கிரைப் பார்த்துக்குவாங்க full.
அதோட full video next week.
ஆ அந்த ஃபுல் வீடியோ போடணும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். டேய் கால் காலில் போட்டு அமுத்தாதீங்க பாய். எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்களேன். இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு, இது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்கு.
அதுக்கு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கொடுமுடி டிஸ்ட்ரிக்ட்.
கொடுமுடி டிஸ்ட்ரிக்கா?
Kodumudi டிஸ்ட்ரிக்டே இல்லை ஃபர்ஸ்ட்
கொடுமுடி ஊர்ரா டேய்.
ஏ கொடுமுடி தாலுக்காடா.
டவுன் பஞ்சாயத்.
ஏன் நீ இப்படி வந்திருக்க?
குளிக்கலாம்னு வந்தேன்டா, அதுக்குள்ள பூட்டி எடுத்து போட்டு வந்துட்டு
அந்த லைவ் வந்து வீடியோ வருதான்னு தெரியல. ஆல்ரெடி ஒரு லைவ் போட்டிருந்தோம், அது வீடியோ வருதான்னு தெரியல. தள்ளுறா. இது ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. ஆனால் செமையாக இருந்துச்சு. ஆனால் விடல, அந்த பக்கம் வந்து எல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க.
காமன் போனோம்.
பாம்பன் பாலமா? இந்த பாலம் என்னைக்கு உடஞ்சு விழுதுன்னு தெரியலடா டேய்.
இது உடையாதுடா முகா.
ஆ பார்க்கலாமா?
இது உடையாதா? ஏன் சங்கர் சிமெண்ட்ல கட்டினதா?
ரெண்டு ஆட்டம் ஆட்டினா விழுந்து போயிடும்.
டேய் கம்முட்டுங்கடா, அதை இதையும் பண்ணி நம்மளை தூக்கி உள்ள வச்சிட போறாங்கடா.
அதான் வேறு
டேய் டேய் டேய்
ஊர் பழி கொடுத்து
அங்க ஒரு நோட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்ப பாத்தீங்கன்னா தண்ணி அது வரைக்கும் வந்துச்சு. அதுவே பாத்தீங்கன்னா பெரிய ரெக்கார்டா இருந்துச்சு இந்த ஊர்ல. அதனால ஒரு அண்ணன் வந்து அதை வந்து இது பண்ணி வச்சிருந்தாரு. கடைசியில பார்த்தா இந்த டைம் அது வரைக்கும் வந்துருச்சு.
ரத்தத்துல எழுதுனது
ரத்தத்துல இல்லடா, பெயின்டா.
ரத்தத்தில் இல்லை, ரெட் பெயிண்ட், அதாவது
இல்ல நல்லா காட்டுறேன்.
நல்லா தெரியுது, அது ஜூம் பண்ண முடியாதுடா.
நிப்பான் பெயிண்ட்ஸ் வழங்கும்.
ரத்தத்துல எழுதுன சரித்திரம் அது மறக்கவே மறக்காது.
மறக்காது மறக்காது. இன்னும் கொஞ்சம் வந்துச்சுன்னா அங்க அந்த பக்கம் கரையில வந்து ஒரு வாய்க்கா இருக்கு, அதையே கடந்து.
குளிக்கையில தூக்கி
ஆ அது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வந்துச்சு.
ஒரு நாள் ஒரு டைம் ஆயா விட்டு இழுத்து கட்டுல கவுரு போட்டு
நீ நிக்குது இல்ல டேய், நீ நிக்கிற வரைக்கும் வந்துச்சுடா.
ஏ தாண்டி வந்துச்சுடா, ரோட்டுக்கே வந்துச்சு.
ஆ இல்லைண்ணா, முன்னாடி அது வரைக்கும் வந்துச்சுல்ல,
அது வந்து தண்ணி வாய்க்கால்ல ஏறிட்டு தான் வந்துச்சு.
இப்படி ஃப்ரெண்டுமே ஃபுல்லாச்சே.
இந்த ஆறு வாய்க்கால ஒண்ணும் சேரல. இல்ல
ஏ ஆறு வாய்க்கால் ஒண்ணு சேர்ந்தாண்டா வந்துச்சு.
ஆமா ஒன்று சேர்ந்துச்சு அப்போ ஃபுல். ஆ ஃபுல்லாக சேர்ந்துச்சுண்ணா.
ஒன்னெல்லாம் சேரல.
ஆமாண்டா மகா.
டேய் இங்க இருக்க தண்ணி இந்த பக்கம் வரவே இல்லை.
டேய் நெசம் தான்டா.
இது டேய் நெசந்தாண்டானுங்கிற இது வரைக்கும் வந்தது.
ஏ இவங்க ஆயா விட்டால ஒரு டைம் கவுரு போட்டு கட்டுச்சுலடா உங்க ஆயா விட்ட
இது இது இப்படி அப்படி நம்பி இப்படி
தெரியல, நான் பார்க்கல.
நம்பி.
வந்துச்சா?
ஆமாண்டா ரோட்டுக்கு வந்து ஒரு டைம் அந்த
கம்பி எடுத்து போட்டுட்டு
சொல்லு.
கோயிலே தூக்கிட்டு போயிடுச்சு.
ரோட்டு வரைக்கும் வந்துச்சு.
ஏ அமராவதி, ஏ அமராவதி போறதுக்குமா காமாட்சி கோயில் கொல்ல
ஆனா வாய்க்கா தண்ணி நம்பி தான்டா வந்துச்சு. இங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி டாடி. இது பாத்தீங்கன்னா காவேரி, அது காவேரியா, அதுல இருந்து இங்க வந்து காரணாம்பாளையத்துல இருந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. இது வந்து பேப்பர் மில்லுக்கு போகுது, டிஎன்பிஎலுக்கு.
டிஎன்பியில் அங்க இங்க இருக்கிறதா வேலாயுத பேரத்துல இருக்கிறதா?
டிஎன் ஆஹ் அந்த இதுக்கு போறதுக்கு தான் இந்த வாய்க்கால். அப்புறம் விவசாயத்துக்கு இந்த சைடு இருக்கீங்களா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
என்னோட செப்பலடா.
ஆமாண்ணா.
ரொம்ப நன்றி. சரி, நான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன் உங்களுக்கு, ஓகேவா?
ஆ நானும் ஒரு நாள் கிரிக்கெட் ஆடுறது போஸ்ட் பண்ணா.
நீ கிரிக்கெட் ஆடுறதியா?
ஆமாண்ணா.
ஏ பிரசாந்த், அவன் கிரிக்கெட் ஆடுறத போஸ்ட் பண்ண சொல்றான்டா.
டேய் சத்தியமா எல்லாம் சப்ஸ்கிரைபர் எல்லாம் குறைஞ்சு போயிடுவாங்க.
ஏன்டா அந்த அளவுக்கு கூட மோசமா விளையாடுவியா?
வெறும் இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தெட்டு ரன்னு,
பிரசாந்த் கூட சிக்ஸ் அடிச்சிருக்கான்டா டேய் ஒரு நாள். ஏன்டா ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சானா?
ஒரே ஒரு சிக்ஸ், அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது.
இல்லையா அந்த சிக்ஸ்?
என்ன சிக்ஸ், இறங்கி போய் பேட்டை விட்ட, அதுவும் எப்படி அட்டம்கா வைக்காம ஓடி போய் வச்சுட்டு வந்த நீ.
அடிக்க முடியல யாருனாலும் என்ன பெரிய கெயிலா நீ?
அதுக்கு அடுத்த பால்
ஏய் அப்டம்கா அடிக்காமயே அப்டம்கா வைக்காமயே சிக்ஸ் அடிச்சனா இல்லையா?
ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டானான் இருக்குது, அதான் கடைசி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு சிக்ஸ், கடைசி சிக்ஸ். அதனால லைஃப் டைமே அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஏய் இன்னைக்கு வரைக்கும் நினைச்சு நிக்குதா இல்லையா? அவன் கேக்குறான் பாத்தியா ஒரு சிக்ஸ் அடிச்சான்னு.
டேய் அன்னைக்கு நான் உட்காந்துருந்தேன் நாங்க மேட்ச், அதனால இப்ப சொன்னேன்டா.
எப்படி கம்பி வேலிக்கு அந்த பக்கம் விழுந்தது.
ஓ நூத்தி ஐம்பது மீட்டரா?
நான் ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு போயிடலாம்.
ஏ நீ அடிச்சிருக்கலாம், ஆனா பக்கமா அடிச்சிருப்ப.
சரியா?
ஆனா என் மீட்டர் அடிச்சிருப்பியா?
பக்கமாவா தம்பி?
எத்தனை மீட்டரா?
டைமிங் கொடுத்து கரெக்டா பர்ஃபெக்டான இதுல அடிச்சிருக்கேன்.
இரநூத்தி ஐம்பதா?
ஏ
சொல்லு.
இரநூத்தம்பது மீட்டரா?
ஏதோ பட்டு போயிருச்சுன்னு சொல்லு.
இரநூத்தம்பது மீட்டரா?
அறுநூத்தொன்பதுல வந்திருக்காராமா? இரநூ டேய் கிரிக்கெட்லயே இரநூத்தொன்பதுன்னு யாரும் அடிக்கலடா.
நீ தான் அடிச்சு ஊத்துவியே.
ஆமா,
சார் இன்னைக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு கம்பி என்ன விட்டுட்டாங்க பாய். பரவாயில்ல விடுங்க, வரட்டும் வரட்டும், கொஞ்ச நாள் தண்ணி போயிட்டு இருக்கட்டும். விவசாயிகள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்டா டெல்டா மாவட்டம், டெல்டா மாவட்டம் எங்கிட்டு இருக்கு?
திருச்சி
தஞ்சாவூர்னு தான் சொல்லுவாங்க.
தற்கூரி
பக்கமா தானே இருக்குது, அது எல்லாம் ஒண்ணுதான்டா.
திருச்சியும் தஞ்சாவூர் பக்கமா.
ஜஸ்ட் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தான்.
நூறு கிலோமீட்டர் தான்.
நூற்றம்பது.
அடுத்து என்னடா வீடியோ போடுறது?
பள்ளி
நெக்ஸ்ட் கண்டென்ட்டாக தான் அந்த பொண்ணு வீடியோ, கிரிக்கெட்,
கண்டென்ட்டு அந்த பாப்பா வீடியோ போடுறது இருக்கட்டும், அது சமையல் வீடியோ,
சமையல் வீடியோ, பிரியாணி.
சமையல் வீடியோ பிரியாணியா?
எல்லாம் எப்பா பார்த்து நேத்தானே பிரியாணி போட்டான்.
அது நான் செஞ்சு சாப்பிட்டேன், அவனுக்கு கொடுக்கல. அது நேற்று வீட்டில் செஞ்சு சாப்பிட்டது.
சரி அதையே போடு.
என்ன பண்றதா இல்லை, பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா அதான் சப்ஸ்கிரைப்ஸ் குரு, சப்ஸ்கிரைப்ஸ்.
சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிட போட்டுடலாமா?
சப்ஸ்கிரைப் எட்டாயிரம் ரூபாயா?
ஆ தம்பி விஜே சித்து பிளாக்ஸ் நம்பர் இல்ல,
பாதி பேர் இங்கே ஸ்ரீலங்காவில இருந்துலாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கடா. அவங்கள போய் நம்ம எங்க கூட்டிட்டு சுத்துறது?
சொல்லி போன்
நம்மளே காநாடு காட்சியை சுத்திட்டு இருக்கிறோம். இவனை பாருடா டேய், ஸ்ரீலங்காவில போய் கூட்டிட்டு வர சொல்றியா? ஸ்ரீலங்கா போறது எப்படி போறது?
ஃப்ளைட்டு தான், ஃப்ளைட்டு.
ஸ்ரீரங்கா இதுல ஆ பைக்கில் போக.
நான் ஃப்ளைட்டுன்னு தான் சொன்னேன். பாஸ்போர்ட்டுக்குதா?
பாஸ்போர்ட்டா? டேய் பாஸ்போர்ட் தேவையா?
பாஸ்போர்ட் இல்லாம எப்படி நீ ஃப்ளைட்ல போவ?
ஆமாண்டா, இது
எதுக்கு?
ஸ்ரீலங்கா
ஏய் அவர் பேக் பேக் குமார் பாஸ்போர்ட் தேவையில்லைனாரு, விசா மட்டுமா ஏதோ இருந்தா போதும்னு நினைக்கிறேன்டா. டேய்
அதுவே நம்ம
விசா இல்லாம எப்பறம் பாஸ்போர்ட் இல்லாம எப்பறம் ஃபிளைட்ல ஏத்துவானுங்க?
ஏ
ஏய் இது ஏதோ அவர்
விசான்னா
இல்ல லோக்கல்.
விசா தெரியலடா, அதெல்லாம் தெரியல.
அவனுங்க நாடு குடுக்கற குடுக்கறது தான் விசாம்பாங்க.
சரி விடுங்க, நம்ம அப்ப போய்க்கலாம், போகும்போது எடுத்துக்கலாம். ஏன்டா யாரோ மெசேஜ் பண்றாங்க, யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அலப்புற ஸ்டார்டிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேரக்க பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருப்போம் ஏதாச்சும் சமையல் செஞ்சு. அதுவும் இல்லாதனால தான் இப்போ லைவ் வந்தோம். அதுவும் இல்லாமல் நான் சொல்லியிருந்தேன் போன வாரமே, என்ன சொல்லியிருந்தேன்னா சமையல் செய்யும்போது அந்த இடம்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிரும், இந்த நனைஞ்சிருமா முழுகிரும்.
மணல் போதுனாங்க மணல் சொல்ல
ஆ ம் அப்பயே முழுகிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம் மண்டை காஞ்சி போய் சமையல் செய்ய முடியாம.
அதனால தான் சரி இந்த ஒரு லைவ் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலனாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நான் வீடியோ மறுபடியும் இது பண்ணுறேன், வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
ஏன் மர நிழல் இருக்குடா, அருமையா செய்யலாம்டா.
போஸ்ட் பண்ணும்போது வேணால் பார்த்துக்குங்க. ஆ என்னடா
மணல் கொண்டாந்து போனுச்சுன்னா மர நிழல் இருக்குது, அருமையா செய்யலாம்டா அந்த இடத்த.
செய்யலாம் செய்யலாம்.
ம்.
This video ends in just three minutes.
டேய் இது ஸ்பான்சர் பை யாரு?
ஸ்பான்சர் நம்ம தலைவர் தான்.
ஸ்பான்சர் ஏதோ ஒன்று போட்டு விடுங்க டேய்.
அடுத்தவா பிரியாணி டென் கேக்கு
இவன் முத்துக்கடை ஸ்பான்சர் புடி. முத் இதை டிவில விளம்பரம் போடுவாங்கல்ல இடையில, அது மாதிரி வந்து லைவ்ல வந்து இடையில
ஆதர் முத்து
ஓ
அவனை வந்து சொல்லுங்கடா டேய் சொல்லி அவன்கிட்ட ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கி
விளம்பரத்துக்கு போட்டுறது அவனே.
விளம்பரத்துக்கு போட்டுட்டு அவன் போய் கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வந்துட்டு அவனை கார்டு எடுத்து கார்டு சொல்லு.
எங்க அப்பா வந்து புடவையில அப்போ
புரணியோட தட்டி.
கடையை பார்த்துக்க சொன்னா இங்க வந்து
விளம்பரம் போட்டுட்டு இருக்கிறே.
ஏன்டா இந்த வீடியோ பார்த்தியா இல்லையா?
இது
வண்டலூர்ல கடைசியில குரங்கு வீடியோ போட்டுட்டு
பாதி தான் பார்த்தேன், முதல் முதல்ல இதெல்லாம் தான் பார்த்தேன்.
முதலைக்கு அப்புறம் கடைசியா குரங்கு இருந்துச்சு. இதுல வர குரங்கு, அந்த குரங்கு இல்லடா, கொரில்லா இல்ல, கிங்காங் இல்லடா.
ஆ ஒரு கிங்காங்க
இவன் வரும்ல, இது நம்ம மங்கி, அதே என்ன பேசிக்கிறாங்களா வார்த்தைக்கு, இது
ஏன்
ஆலன்.
நம்ம மங்கி, அந்த குரங்கு இருந்துச்சு.
எங்க வர எங்க வர
ஆமா
பார்த்தோன்னே எனக்கு உடனே ஹேங் ஓவர் தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த குரங்கு என்ன வச்சுக்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த குரங்கெல்லாம் இருந்துச்சுடா வண்டலூர்ல. ஆனா செமையா இருந்துச்சு வண்டலூர்ல.
எப்படா தனியா போயிட்டு இருந்த மோகா?
தனியா எங்கடா போயிட்டு வந்தேன், ஒரு டூர் பஸ்ல போயிட்டு வந்தேன்டா.
கூட நானும் தான் போலான்னு இருந்தேன். பட் ஆனால் எனக்கு கூப்பிடல.
காசு இல்லைன்ட்டானு.
டூர் பஸ் தனியா டூர் பஸ்.
ஆமா, டூர் பஸ் வச்சு ஒரு பதிமூணு பேர் போனோம். அப்புறம் சரி போறது போறோம், வீடியோ எடுத்து சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியட்டும் அப்படின்ட்டு போட்டேன்.
அடுத்து மான்காடு போலான்னு இருக்கு.
ஆ நெக்ஸ்ட் பெங்களூர், பெங்களூர் ஜூ அது நல்லா இருக்கும்.
கம்பெனி காசுலையா?
நல்லா காசு சேர்த்துட்டு போய்க்கலாம்.
காசு யூடியூப்பா?
ஆஹா யூடியூப் சேனல்.
ஏ ஆமாடா,
ஆமாம் கம்பெனி
கம்பெனி காசா?
கம்பெனி
கம்பெனி காசு கம்பெனி பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்காடி.
அப்புறம்ன்றா
அப்புறம் என்னடா வாடே, கம்பெனிக்கு செலவு பண்ணது பத்தாயிரத்துக்கு மேல போயிட்டு இருக்குது, வந்தது பத்தாயிரம் இல்லை, வரவே இல்லை.
இன்னும் வரவே இல்லை ஒன்று கூட.
வரட்டு வரட்டு, பொறுமையா வரட்டும். எதுவுமே எடுத்தோடனே வராதுடா.
ஷார்ட்ஸ்க்குன்னு ஒரு எட்டு மில்லியன் போடணுமா?
எட்டு மில்லியன் எட்டு
இன்னும் பத்து மில்லியன் போகணும்.
ஆ எட்டு,
மில்லியன்
பன்னெண்டு மில்லியன்றா மோகா.
மொத்தமாக பத்து, மொத்தமாக பத்து.
இவன் தான் யூடியூப் வச்சு நடத்திட்டு இருக்கிறியான்.
ஏ பத்துன்னா பன்னெண்டு போனா தான் கொடுப்பாங்க.
அப்படிலாம் இல்லையா, பத்து மில்லியன் போனவே போதும்.
ஆ பத்து போனா தான் கொடுத்துருவாங்க.
தொண்ணூறு நாள் இருக்குல்ல.
அப்போ போய் எல்லா செல்லையும் எடுத்து எடுத்து பார்த்துட வேண்டியதுதான்.
இதுதான் தவறான விஷயம். எத்தனை பேர் பார்ப்ப? பத்து மில்லியன் பேர், எட்டு மில்லியன் பேர் பார்ப்பியா?
நான் ஒரு
இதுக்கே டூ மில்லியன் இருபது லட்சம்.
ஏய் விட்டுடா, அது போறது போகட்டும்டா, பாக்குறவங்க பார்க்கட்டும். க கறிக்கடை வீடியோ போட்டிருக்கலாம்.
ஏன்னா மோகா நாம பார்த்து திருப்பி மறுபடியும் அதே வீடியோ பார்த்தா அதுல சேருமா சேராதா?
ஆ
சரி அது ஒரு யூ ஆ சேரும்.
இது அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நம்ம வீடியோ போ
ஆனால் நீ வந்து இன்னொரு கூகுள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணு. ரெண்டு கூகுள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணியிருந்து ஒரு இதில் பார்த்துட்டு இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா சேரும்.
என்னென்ன சொல்றானுங்க பாருங்க.
அப்போ அதே மாதிரி
ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீடியோ நல்லா போடலாம், பார்க்குறவங்க பார்க்கட்டும், கண்டிப்பாக பார்ப்பாங்க. நம்ம வீடியோ நல்ல வீடியோ மட்டும் கொடுத்தா போதும்டா, அவங்க பார்த்துப்பாங்க. பார்த்துப்பீங்கல்ல?
பார்த்தா
பார்த்தா ஆகணுமா?
வேற வழி இல்லை.
ஏய் நல்ல கண்டென்ட் கொடுக்கலாம், அவங்க பார்ப்பாங்கடா, கண்டிப்பாக பார்ப்பாங்க.
எங்களை எங்களை உயர்த்துறதுக்கு எங்களை பார்த்தா
நமக்கே ஒரு சேனல் யூடியூப் சேனல் பிடிச்ச சேனல் இருக்கும்ல, அது மாதிரி அவங்களும் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம சேனல் வந்து பிடிச்ச சேனல் ஆயிரும் அவங்களுக்கும். அது மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம்.
தண்ணி இது வரைக்கும் வந்துருச்சு ஃபுல் அண்ட் ஃபுல். நம்ம கண்டென்ட்டை மறந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். தண்ணி இது வரைக்கும் வந்துச்சுங்க ஃபுல்லா.
எறும்பேறிட்டு இருக்கிற அந்த இடத்துல.
எங்க எறும்பெல்லாம் பார்க்காத, இதுல பாக்குற இன்ஸ்டாவில ஒருத்தர் எறும்பு சட்னி போட்டுட்டு இருக்கான்டா, புடிச்சு கருமம்.
ஆ எறும்பு கண்ணுக்கு நல்லதுன்னு சொன்னாங்கண்ணா.
ஏன்டா அதுக்குன்னு அத்தனை எறும்பு பிடிச்சி சட்னி செஞ்சு போட்டுட்டு இருக்கான்டா.
அப்புறம் எடுத்து தின்னு.
கன்றாவி பார்த்தோன்னே எனக்கு இதாகி போச்சு, என்னடா எறும்பு சட்னில திங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு. நம்ம அடுத்து என்ன போடலாம்? பிரியாணி வீடியோ தான் என்ன போடாம இருக்கு நம்ம செஞ்சு. அப்புறம் வான்கோழி பிரியாணி இருக்கு.
முட்டை மொகா காடை முட்டை
ஆ காடை முட்டையா? சரி, உனக்கு எது சாப்பிடணும்னு சொ தோணுதோ அதெல்லாம் சொல்லு, அப்படியே நம்ம சேனலில் போட்டுடலாம்.
அப்படியே ஏ காடை முட்டை ஒன்றும் செய்ய விளையாடாம
ஆமாம்
ஏய் காடை பிரியாணி செஞ்சாச்சு.
முட்டை
சரி அது காடை இது ஃப்ரையா?
அந்த முட்டை பொடி மாசம் செய்வாங்க.
ஆமாம்,
முட்டை இருந்துச்சு, சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு.
உள்ளே உள்ளேயே இருந்துச்சு கா ஏய் காடை முட்டை வாங்கி போட்டுக்கலாம்.
காடை முட்டை சின்னதா சின்னதாக தான்டா இருக்கும்.
அடுத்த வீடியோ காடை முட்டை போடலாம். அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடலாம். ஆல்ரெடி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் போயிட்டுருக்கு. வாழையில புரோட்டா, காளான்னு, காடை, நண்டெல்லாம் பிடிச்சதெல்லாம் வியூஸே போகல. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சோம் நைட்டில் போய் மண்டையில் குத்து வாங்கிட்டு. கடைசியில் பார்த்தா வீடியோ பெருசாக இருக்குன்ட்டு வியூஸே போகல. கஷ்டப்பட்டு போய் எடுத்தோம் நைட்டில். ஒரு பத்து பதினோரு மணி ஆயிடுச்சாண்டா. எட்டு மணிக்கு போயிட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா தெளிவாக தெரியணும்னு சொல்லிட்டு நண்டுட்டில போய் ஜூம் பண்ணி நண்டோட அந்த குட்டியில இருக்கும் அதெல்லாம் தெளிவாக காட்டினேன். ஆனால் வியூஸே போகல. ஆனால் அப்பயே நாங்கள் மனசு விட்டுட்டு சரி வேணாம் யூடியூப்னா அப்படி தான் வராது அப்படின்னு நினச்சி விட்டுருந்தோம்னா இங்கே இந்த சிக்ஸ் கே வந்திருக்காது.
வீட்டுக்கு எடுத்து போட்டு நல்லா தான்.
இப்பயும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வியூஸ் போகல, இதா இப்போ லைவ் போட்டுட்ருக்கோம், லைவ்ல வந்து யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்பயே வந்து யூடியூப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போனாலும் லாஸ் வந்து நமக்கு தான்.
தண்ணி வத்துப்பா
ஏன்னா என்றைக்குமே எடுத்தோன்னே எதுவுமே வராது, பொறுமையாக வரும். இப்போ ஒரு வியூஸ் கூட போகலையா, இன்னும் ஒரு ஒன் இயர் டூ இயர்க்குள்ளே பாருங்களேன் எவ்வளோ வியூஸ் போகும்னு. எங்களால் மெசேஜ் பண்ணுறதுக்கு ரிப்ளைவே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வியூஸ் போகும்.
ஆக்சுவலாக ஷார்ட்ஸ்க்கே ரிப்ளை பண்ண முடியல, டூ மில்லியன் போயிருக்குது.
ஷார்ட்ஸுக்கே ஆமாம் ரிப்ளை பண்ண முடியல. ஷார்ட்ஸுக்கு நிறைய பேர் ரிப்ளை பண்ணுற பண்ணியிருந்தீங்க.
லைட் போட்டு விட்டுறோமா?
ஆ
ரிப்ளை பண்ண முடியுமா? அதே லைட் போட்டு
ரிப்ளைவே பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பண்ணேன்டா, பண்ணேன், நான் முக்கால்வாசி வரைக்கும் பண்ணிட்டேன்.
ரிப்ளை பண்ணியாச்சு, பாதி பேத்துக்கு பண்ணியாச்சு.
ஏன்னா அவங்களே மதிச்சு பண்ணுறாங்க ரிப்ளை, அதுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பண்ண முடியல. ஏன்னா ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே போயிருச்சு. ரொம்ப கஷ்டம்டா என்ஆர் பண்ணிகிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கும் போஸ்ட் போடுறதுக்கும் எடிட் பண்ணி இது போட முடியல. ஆனால் பண்ணுனே ஒரு எழுநூறு பேருக்காச்சும் பண்ணியிருப்பேன்டா. நிறைய வந்துட்டே இருந்துச்சு. ரொம்ப நன்றி. அந்த பாப்பா வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அவங்க அப்பா வந்து இப்போ அந்த பாப்பா ஸ்கூல் போயிட்டுருக்கு, அதனால வந்துட்டு அவர் வந்து அடுத்த வாரம் போடலாம் தம்பி, அப்போதான் ஃப்ரீ, இப்போ ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் வெளியே போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அடுத்த வாரம் எடுத்து போடுறேன் கண்டிப்பாக.
ஸ்கூல் கூட தாமரை மெட்ரி ஹை செகண்டரி ஸ்கூல் தான்.
ம் ஏன் உங்கள் ஸ்கூலா?
ஆமாம்.
தெண்டை
டேய் முடிச்சுட்டு போயிருவீங்களா எல்லாரும்?
ஏய்
தெண்டன்னா நீ சொன்ன தெண்டா, ஸ்கூல
ஆமா, நான் படித்த ஸ்கூல்ண்ணா.
உன்னைய தண்டன்னு சொல்றான்டா.
தெண்டை சொல்லல.
ஸ்கூல் நல்ல ஸ்கூல் தான். நீ சொன்ன ஸ்கூல், நீ படிச்சது சொல்றேன்.
எத்தனை மார்க் எடுத்த டுவெல்த்ல?
ஆ டுவெல்த்தில்
கொரோனா பாஸ்.
கொரோனா பாஸா?
five five hundred and
ஆமா,
eleventh லெவல்த்து தான்டா கொரோனா பாஸ் அவன்.
thirty eight something என்ன எடுத்தேன். நான் லெவல்த்து வந்து கடைசி ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் தான் ஆல் பாஸ் பண்ணுவேன். அதுவும் அது ஃபெயில் ஆகல.
அது விட்டுருந்தா ஃபெயில் ஆயிருப்பேன்.
அதுலேயும் நானூற்றி அறுபத்தெட்டு எடுத்திருந்தேன்.
ஆ, ஒரு சப்ஜெக்ட்லயா?
ஆ ஒரு சப்ஜெக்ட் நானூற்றி அறுபத்தெட்டு கொடுப்பானுங்களா?
ஒரு சப்ஜெக்ட் நானு
எப்படியோ மொத்தத்துல கொரோனா பாஸ் தானே. நீ அந்த டயத்துல ஃபெயில் போட்டிருந்தாலுமே கேள்வி வந்திருக்கும், எங்களால கொரோனா பிடிச்சனால நான் கொரோனா பீரியட்ல எங்களால படிக்க முடியல, அதனால வந்து எங்களை எப்படி ஃபெயில் போட்டீங்கன்னு நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்க.
கொரோனா பாஸ் வந்து
அதனாலதான் எல்லாரும்
கேட்டிருந்தாங்கன்னா அப்புறம் கம்பி எண்ணி இருப்பானுங்க எல்லாரும்.
இல்லை இல்லை இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றி.
அப்ப அவரை ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டு இருந்தானுங்க.
ஆமா, அப்புறம் பிப்ரவரி ஃபோர்டீன்த்து கூட லாக்டவுன் போடுங்க ஐயா அப்படின்னு நானுங்க.
அவரு தான் உங்கள் எது சொன்னாரு, உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
உங்கள் கோரிக்கை அப்படியே நிறைவேற்றப்படும்.
அவர் அப்பயே ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டு இருந்தீங்கடே.
அடுத்து டிவிகே.
எவ்வளவு தண்ணி வந்திருக்கு இந்தாடா.
ஆ இதுக்கு டிவிகேக்கு அவங்க கொடுக்கணும் அது என்னமோ சொல்லியிருந்தாங்க.
என்னது காடா உறுப்பினர் காடா
ஏய் செல்ஃபி கூட நல்லா இருக்கு லைவ்ல.
உறுப்பினர் கார்டு வாங்கிட்டேன், இதை சொல்லிட்டு இருந்தாங்க.
வந்துடும் எனக்கு தெரிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ வந்துடும்.
மாநாடு பத்து லட்சம் பேர்த்துக்கு
இன்னும் தண்ணி வந்துட்டே இருக்கும். காவேரி ஆத்துல பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருப்பாங்க.
அப்ரூவல் தரல.
இப்போ வர்றதை வந்து கர்நாடகாவில இருந்து வந்துட்டு இருக்குல்ல, அதை வந்து அப்படியே எடுத்து விட்டுருக்காங்க.
சொல்லுப்பா.
இப்போ வந்து எழுபத்தஞ்சாயிரம் வருதா, அதை அப்படியே எடுத்து விட்டாங்க. எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இருப்பளவு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிருச்சு. மேட்டூர் அணையும் இப்போ நிரம்பிருச்சு. யாரும் குளிக்கிறதுக்கு இதெல்லாம் தடை விதிச்சிருக்காங்க, யாரும் குளிக்கவும் கூடாது. ஏன்னா தண்ணி இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. நம்ம பாட்டுக்கு போய் குளிச்சோம்னா இங்க நாங்களே குளிக்க மாட்டோம். எங்களுக்கு நீச்சல் தெரியும், எப்படி போகணும் எப்படி வரணும்னு தெரியும். ஆனால் நாங்களே குளிக்க மாட்டோம். ஏன்னா வந்து தண்ணி வந்து இப்போ இருக்கு, எங்கே என்ன இருக்கும் அப்படின்னே தெரியாது. இப்போ நம்ம பாட்டு குளிச்சு அங்கே போகணும் அப்படின்னு நினச்சோம்னா அங்கே போய் முடியாது. அதனால நிறைய பேர் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே குளிக்கக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. இங்கே இருக்கீங்க பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு இருக்கீங்களே யாருமே குளிக்க மாட்டாங்க. இவ்வளோ டேலண்ட் வச்சிருக்கியா, கால்லயே ட்ரம்ஸ் வாசிப்பேன், தலை
ஏன்டா அது சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு என்னென்ன டேலண்ட் இருக்குது
தலையிலேயே ட்ரம்ஸ் வாசிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த குட்டி பையன். அவன்லாம் என்னானியா இருக்கானா?
எல்லாம் அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ போயிடுவாங்க.
அப்பப்போ வருவானுங்க, அப்பப்போ போயிடுவானுங்களா? எப்படி நிலைச்சு நிக்கிறது அப்புறம்?
இன்ஸ்டாகிராம்ல நிறைய ஸ்கேம்.
கேமா அடுத்து நாளைக்கு வந்து போட்டுருவேன் வீடியோ. ஸ்கேம் இல்லை, மே இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேன். குமரவேலண்ணா
குண்டு குமரவேலன்.
அவரு லைவ் பாப்பாரடே. ஆனா அவனை எப்படி சொல்றான் பாருண்ணா அவன்.
ஆ, நான் உண்மை சொன்னேன்
அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க போங்க. உண்மையை சொன்னியா? அவர் எங்கடா குண்டா இருக்காரு? லைட்டா ஸ்லிம்மா தான்டா இருக்காரு.
ஏய் அதனால அடுத்த மாதம் கல்யாணம்.
ஆ சொன்னாரா?
ஆமாண்ணா சொல்லிட்டு இருந்தாரு.
யார்கிட்ட
சொல்லி
லைவ் அவர் பார்த்து இருங்க பை, கம்பி என்னங்க பாருங்க பை.
ஏய் விமலனுக்கு இல்ல கருளமடையா அந்த அண்ணனுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன சொன்னாங்க.
சூப்பர் சூப்பர். நம்ம கூட படிச்ச எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகட்டும். நம்ம பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
விமல் அண்ணா கருவேலமடையா ரோட்டு முக்க.
ஏன்டா பிரசாந்த்? கம் விமல்ரா நம்ம செட்டு.
ஆகாதடா.
நமக்கு ஆகாதா? உனக்கு ஆகாதுன்னு சொல்லு.
ஏய் இந்த சைக்கிளோட இங்க கரூர் போயிட்டு வரல.
தினேஷ் கூட கல்யாணம் பண்றாங்கிற ஏதோ வானவில் எனக்கு எவனோ இது போட்டுட்டு இருக்கான் ஹார்டின் அப்படிங்கிறான்டா.
எல்ஜிபிடி.
அதான் அவன்லாம் ஏகப்பட்ட கதை விடுவான்டா தினேஷ்.
கதை கம் கதையெல்லாம் உள்ள பரவாயில்ல. பதினேழு அவரின்னு சொல்லி அந்த வீடியோல போன வீடியோல உண்மையா பொய்யன்னு கூட தெரியல. பதினேழு உருப்படி புடிச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிறான்டா மாப்பிள்ள.
எனக்கு ஒரு உருப்படி பிடிச்சோடனே அவன் முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணும்.
குட்டி மீனா
ஆ இப்போ அருண் சார் ஒன்று நடத்திட்டு இருக்காருண்ணா, ஹிமாலயா இந்த
என்ன
அவன் இவன் உனக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்டா.
ஹோல்சேல்ஸ்லாம். எத்தனை வாங்குனீங்க?
நான் வாங்கிட்டேன். இது ஃபேஸ் வாஷ் மட்டும் வாங்கினேன். எப்பயுமே நார்மலா போட்டுட்டு இருப்பேன் ஹிமாலயா ஃபேஸ் வாஷ், அது மட்டும் வாங்கினேன். ஏன் நீங்க வாங்குனீங்களா?
நான் மூணு வாங்கிட்டேன்.
ம் நான் நேற்று காலையில் போய் ஒன்று வாங்கினேன். நேற்று காலையில் ஃபேஸ் வாஷ் க்ரீம் ஒன்று, ஆரஞ்சு ஃப்ளேவரு.
என்னது சார் நீங்களும் இந்த லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக பசங்க சொல்றா.
உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன் சார், பாத்துங்க. அப்படியே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் நிறைய போட்டுதாங்க. ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் தான் போட்டு தந்துருக்கீங்க நீங்கள்.
எவ்வளோ கொடுத்தாரு?
எனக்கு வந்து நூற்றி அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா கொடுத்துட்டு சைதனட் ஆஃப் கொடுத்து தரேன்னு சொல்லிட்டு.
எண்பது ரூபாய்க்கு போட்டு
டேய் கொடுத்துருடா காசெல்லாம் பாவம்டா, பிஸ்னஸ் தானே பண்றாங்க.
இல்லை, நான் எண்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
எவ்வளோ ஐம்பதா?
எண்பது.
என்ன வாங்குனீங்க ஃபேஸ் வாஷ்? இதை
face wash
face wash cream ஒன்று, குக்கும்பர் ஹிமாலயா ச சோப் ஒன்று.
அதை இதையும் போட்டு வந்துட போகிறா டேய்.
இல்லை இல்லை ஹிமாலயா ப்ராடக்ட் தான், நல்லா தான் இருக்கும்.
ஹிமாலய ப்ராடக்ட்னாலும் ஒன்று ரெண்டு இதுக்கு சேராது.
ஒன்
பேட்ச் பேட்ச் டெஸ்ட் பண்ணாமல் போடாதீங்க.
பேட்சஸ்னா சேவிங் பண்ணிட்டேன்.
சேவிங் பண்ணிட்டு இல்லை இந்த கழுத்துல இல்லைன்னா வந்து இந்த கையிலையோ பேட்ச் டெஸ்ட்.
ஆ ஓ போட்டு பார்த்துட்டு
ஆமாம் ஸ்கின்னுக்கு சேருதா அப்படின்னு போட்டு பார்த்துட்டு இது பண்ணணும். இல்லைன்னா அப்புறம் கம்பி எண்ணெய் வச்சிரும். நல்லா இருக்கிற மூஞ்சியில அப்புறம் எல்லாம் பிம்பிள்ஸ் வந்துடும்.
இவன் இவனுக்கு செட் ஆகாது.
எப்படி அன்னைக்கு அந்த ஷாம்பு போட்டு அதுக்கே சொல்லிடுறாங்களா லைவ்ல, அந்த ஷாம்பு கம்முன்று கம்பி எண்ணெய் விட்டுருவாங்க.
ஷாம்பா அட
ஹிமாலயா ஆன்டி டேண்ட்ரஃப்
டேய் கம்முன்னு இருங்கடா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு ஷாம்பு போட்டு இருக்கிற முடி பூரா கொட்டிருச்சு. கேட்டா பிராண்டு கிராண்டர் நானுங்க. சரின்னு சொல்லி இவனுக்கு கொடுத்தா இவனுக்கு ஒரே நாள் தான் போட்டே முடி கொட்டிருச்சு.
பாத்துங்க, முடி எப்படி இருக்குன்னு சொட்டை இருக்கு.
சரின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட கொடுத்தா இவனும் போடாம வீட்டுல அப்படியே கிடக்குது. போட்டு யூஸ் பண்ணியா
ஐயா போட்டேன், அவ்வளோதான், அப்படியே விட்டுறேன்.
எங்க அம்மா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கள் அம்மா யூஸ் பண்ணுறது.
ஒன்னு ரெண்டு பேர்த்துக்கு சேருது.
லேடிஸ்க்கு சேருதுடா, ஜென்ஸுக்கு சேர மாட்டேங்கிறாங்க.
தெரியலடா என்னடா ட்ரீம் லெவல்கார மெசேஜ் அனுப்புறியா இவனுக்கு.
லைவ் இது பார்த்துட்டு இருக்காங்க.
தம்பி உங்கள் லைஃப் சூப்பராக இருக்குப்பா.
ஏன்டா ட்ரீம் லெவல்காரா முடிச்சு விட்டு போலான்னு பாக்குற? ஹிட்மேன் is பேக்கா டீம் போட்டிருக்கடா.
இல்லைண்ணா
அன்இன்ஸ்டாலே பண்ணிட்டேன்டா.
பத்ரினா கேப்டன் போடு.
ஆ அடிச்சு விடுவாங்கண்ணா இந்த டைம்லாம்.
ஏன்டா நம்ம என்ன கண்டென்ட் வந்து இப்ப என்ன கண்டென்ட் போயிட்டு இருக்கு?
அன்இன்ஸ்டாலே போட்டேன்.
ஏ அடிப்பா ஹிட்மேன் அடிப்பாடுறா.
ஆமா இப்போ நடிப்பாரு, காசு வர மாட்டேங்குது.
வரும்டா உங்களுக்கு, கஷ்டப்படாம ஒரு கோடி ஜெயிக்கும்ட்டு ஒரு கூட்டம் தெரிகிறானுங்க. அது யாரு சொல்றான்னு பாத்தியா?
ஓகே, லைவ் என் பண்ணிக்கலாம் கைஸ்.
ஏன்டா பசிக்குதா?
ஆமாண்ணா, காலையில சாப்பிடணும்.
குளிக்கோன்றா டே எங்க மாமனார்.
குளிக்கணுமா?
பத்து மணிக்கு வந்தாரு.
சரி இரு, மக்கள்கிட்ட ரெண்டு நல்ல நியூஸ் சொல்லிட்டு வரேன்.
நல்லா இல்லையா?
ஏய்
நல்ல நியூஸ் நல்ல நீங்கிறானுங்க பாரு. ஏன் உன் மைக்கை கட் பண்ணிக்கடா, மொபைல் பேசுறதெல்லாம்
ஆ கட்.
ஹலோ.
கேட்க போகுது. எந்த சைடு எந்த சைடு தான் கேமரா நல்லா தெரியுதா? ஓகே மக்களே, லைவ் வந்து முடிச்சுக்கிறோம். இதை வந்து அப்படியே வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைப் இருக்கீங்கன்னா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ போட போகிறேன். அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இன்னும் கண்டென்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் தெரிக்க போகுது. என்னடா வீடியோ வீடியோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அது
இல்ல இல்ல சொல்றேன், லைவுக்கு போற மாதிரி இருந்தா ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே ஏதோ ஒரு சமையல் செய்வோம்.
ம் இல்லை, வெள்ளிக்கிழமை ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெள்ளிக்கிழமை போட்டுட்ருக்கேன். எல்லா வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமை போடுவேன். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூணு நாளில் பார்த்தீங்கன்னா வீடியோ ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். போய் கண்டென்ட் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஆள் கொடுத்து வச்சிருங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லை வெறும் சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் வச்சிங்கன்னா வராது. ஓகேவா? சரி, லைவ் முடிச்சுக்கிறோம். கடைசியாக ஒரு டைம் மாற பார்த்துக்கிறீங்களா? நான் இந்த லைவ் வந்ததுக்கு முக்கிய காரணமே அன்றைக்கி சொல்லிட்டேன், ஆற்ற காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அது இல்லாமல் நாளைக்கு வீடியோ போடுவோம், அந்த வீடியோ பாருங்கள். அது இல்லாமல் நிறைய பேர் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, வீடியோ வந்து லென்த்து வீடியோவாக இருக்குடா, பெரிய வீடியோவாக போட்டுட்ருக்க அரை மணி நேரம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சா விரும்பிட்டு இருக்காங்க, ஒரு நிமிஷம் தள்ளி அதையும் தள்ளிட்டு போயிடுவாங்க நிறைய பேர் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அரை மணி நேரம் வீடியோ போடுறேன்னா அது கண்டென்ட்டுக்காக போடல, நாங்கள் எப்படி இருப்போம் என்ன இருக்குது அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு காடை வறுக்கிற வீடியோ போட்டோம்னா அது போய் சும்மா காடை வாங்கிட்டு வந்து வறுத்து ஒரு மூணு நிமிஷத்துலேயே வீடியோ போடலாம். இல்லைன்னா ஷார்ட்ஸில் ஒரு நிமிஷத்துலேயே போடலாம். ஆனால் அப்படி போடல, வீடியோவாக போடுற. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியட்டும். நிறைய பேர் காடை பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த காடையை காட்டிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அவங்க க்ளீன் பண்ணுறது, அப்புறம் கொண்டாந்து இங்கே எப்படி மஞ்சத்தூள் போடுறது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டிட்டு கடைசியாக சாப்பிட்றதும் காட்டிட்டு பசங்களெல்லாம் எப்படி இருப்போம் ஜாலியாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் ஷார்ட்ஸ் தான் பார்த்துட்டு தள்ளிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அப்படி கட் பண்ணி போடலாமான்னு தோணுச்சு என் மைண்டுக்கு. ஆனால் அப்படி போட போகிறது இல்லை. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கிறது தான் போடணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வைங்களேன். நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்தோடனே சும்மா போட்டுட்டு வாங்கிட்டு வந்து சில்லி போட்டுட்டு அப்படியே எடுத்துட்டு மூணு நிமிஷம் ஒரு நிமிஷத்துல முடிச்சுட்டு போகிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேகம் சூப்பராக தெரியல பேக்ரவுண்டில், செமையாக இருக்கு. ஏய் இங்கே போடுற மேகம் எப்படி தெரியுது? செமையாக தெரியுது. ஓகே மக்களே, லைவ் முடிச்சுக்கிறேன். வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சேனல் அப்படியே பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
படிக்கு உங்கள் Monu.